வணக்கம். ஆஞ்சநேயரை பிடித்த சனி பகவான். இலங்கைக்கு பாலம் அமைக்கும் திருப்பணியில் அனுமன் தீவிரமாக இருந்தபோது சனி பகவான் வந்து, ஆஞ்சநேயா, உன்னை 2.5 மணி நேரம் பிடிக்க வேண்டும். உன் உடலில் ஏதாவது ஒரு பகுதியை சொல், அங்கு 2.5 மணி நேரம் இருந்துவிட்டு போய்விடுகிறேன் என்று கூறினார். கடமையை செய்து கொண்டிருப்பவர்களை தொந்தரவு செய்தல் தவறு, அதனால் தலையில் உட்கார்ந்து கொள் என கூறினாராம் ஆஞ்சநேயர். சனி பகவானும் ஏறி அமர கற்களையும் மலைகளையும் மாறி மாறி தலையில் ஏற்றினார் அனுமன். பாரம் தாங்காமல் சனி பகவான் அலறினார். சொன்ன சொல் தவறக்கூடாது, 2.5 மணி நேரம் கழித்துதான் இறங்க வேண்டும் என்றார் அனுமன். அதன் பிறகே இறக்கிவிட்டார். அன்றிலிருந்து ராம பக்தர்களையும் ஆஞ்சநேய பக்தர்களையும் இனி தொடுவதில்லை என்று கூறிவிட்டு அகன்றார் சனீஸ்வரன். இதனால் அனுமனுக்கு துளசி சாத்தி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.